அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க இருப்பது நில பிரச்சனைகளை தீர்க்கும் tiruchuli thirumeninathar திருக்கோயில். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது tiruchuli. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அவதரித்த புனித பூமி. இங்குதான் மிக அற்புதமாக கோயில் கொண்டிருக்கிறார் அருள்மிகு திருமேனிநாதர். சுமார் 2000 வருட பழமை மிக்க இந்த ஆலயத்தில் சுயம்பு மூர்த்தமாக அருளும் இந்த சிவனாருக்கு வேறு பெயர்களும் உண்டு. ஸ்ரீ பூமிநாதர், ஸ்ரீ மணக்கோலநாதர், ஸ்ரீ கல்யாண சுந்தரர் என்று முந்தைய 3 யுகங்களிலும் ஒவ்வொரு பெயருடன் காட்சி தந்து அருள் புரிந்தாராம் இந்த ஈசன். தற்போது கலியுகத்தில் திருமேனிநாதராக அருள் புரிகிறார். மேலும் இவர் கல்யாண கோலம் காட்டியதால் மணக்கோலநாதர், கல்யாண சுந்தரர் ஆகிய திருப்பெயர்களையும் ஏற்றருள்கிறார். இரண்யாட்சன் என்னும் அரக்கன் பூமி தாயை சுருட்டி ஒளித்து வைத்தான். அன்னையை மீட்க வராக அவதாரம் எடுத்தார் திருமால். இரண்யாட்சன் தன்னை தீண்டிய பாவம் தீர இத்தலத்துக்கு வந்து தீர்த்தம் ஏற்படுத்தி நீராடி திருமேனிநாதரை வழிபட்டு துயரம் தீர்ந்தாளாம் பூமி பிராட்டி. ஆகவே இங்கு வந்து ஈசனை வழிபடுவோருக்கு சகல தோஷங்களும் ஏழேழு ஜென்ம பாவங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகம். அத்துடன் பூமி பிராட்டி வழிபட்ட இத்தலத்துக்கு வந்து திருமேனிநாதரை வழிபட்டால் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியாக வாழலாம் என்ற நம்பிக்கையும் உண்டு. நிலம், மனை ஆகியவற்றில் ஏதேனும் சிக்கல், விளைச்சல் குறைபாடு போன்ற பிரச்சனைகள் இருந்தால் குறிப்பிட்ட இடத்திலிருந்து மண்ணெடுத்து வந்து சிவனாரின் சந்நிதியில் வைத்து பிரார்த்திக்க வேண்டும். பின்னர் அந்த மண்ணை எடுத்துச் சென்று சம்பந்தப்பட்ட நிலத்தில் கலந்துவிட்டால் பிரச்சனைகள் நீங்கும். அந்த நிலம் விவசாய பூமி எனில் வேளாண்மை செழிக்கும், விளைச்சல் பெருகும். வீட்டுமனை எனில் அதிலுள்ள குறைகள் மற்றும் தோஷங்கள் நீங்கும் என்கின்றனர் பக்தர்கள். இங்கு அருளும் அருள்மிகு துணை மாலையம்மன் சிறந்த வரப்பிரசாதி. இவள் சகாய முத்திரை காட்டி காட்சி தருவதால் சகாயவல்லி என்றும் அழைக்கப்படுகிறாள். இந்த கோயிலில் அம்மன் சன்னதியிலுள்ள அர்த்த மண்டபத்தின் மேல் விதானத்தில் ஸ்ரீசக்கரம் உள்ளது. இதனை ஆகாய ஸ்ரீசக்கரம் என்கிறார்கள். திருமண தோஷம் உள்ள பெண்கள் இங்கு வந்து இந்த அம்மனுக்கு மஞ்சள் சரடு வைத்து வேண்டிக் கொண்டால் தடைகள் நீங்கி விரைவில் கல்யாணம் கூடிவரும் என்பது பக்தர்களின் தீவிர நம்பிக்கை. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி.